Good morning students. Today we'll discuss about the topic 12th standard Bio-Botany Chapter-4. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உயிரி தாவரவியலில் பாடம் 4 ஒரு முக்கியமான கொஷின் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது மரபணு மாற்றப்பட்ட தாவரங்கள், transgenic plants, genetically modified crops, GM crops. So இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி எதிர்ப்புத்தன்மை, கிளையோபாசிட் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? களைக்கொல்லி எதிர்ப்புத்தன்மை கிளைபோசைட் அப்படின்னு சொல்லுவோம். பயிர் நிலங்களில் எப்போதும் காணப்படக்கூடிய ஒரு பிரச்சனை களையாகும். இப்போ ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வளர்ந்துருக்கும், இன்னொரு செடி வந்து பார்த்திங்கன்னா வளராது. அதுக்கு காரணம் அந்த செடி பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு செடி வளரும். அது வந்து பார்த்திங்கன்னா களை செடி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த களை செடியால் நமக்கு எந்த ஒரு பயனுமே இருக்காது. அது என்ன பண்ணுன்னா, மெயினாக நம்ம சாப்பிடக்கூடிய பிளான்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளான்ட்டில் இருக்கிற நியூட்ரியன்ட்டை நல்லா உறிஞ்சிக்கிட்டு அந்த களை செடி மட்டும் நல்லா வந்து வளரும். சரிங்களா? நம்ம சாப்பிடக்கூடிய அந்த வெஜிடபிள் அந்த பிளான்ட் மட்டும் வளராது. ஸோ அதை தான் வந்து நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா களை செடி அப்படின்னு சொல்லுவோம். பயிர் நிலங்களில் எப்போதும் காணப்படும் ஒரு பிரச்சனை களைகளாகும். களைகள் பயிர்களுடன் சூரிய ஒளி, நீர், உணவு மற்றும் இடத்திற்கு போட்டியிடுவதுடன் பூச்சிகள் மற்றும் நோய்களின் கடத்தியாக உள்ளது. இவற்றை கட்டுப்படுத்தாவிட்டால் களைகள் பயிர் விளைச்சலை குறிப்பிடத்தக்க அளவு குறைத்துவிடும். ஸோ மெயினாக வந்து இந்த களை செடிங்கிறது என்னன்னா, ஒரு தாவரத்தை வந்து வளர விடாது. அந்த தாவரத்திற்கு போகக்கூடிய சூரிய ஒளி, நீர், உணவு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த களை செடி வந்து நல்லா உறிஞ்சிக்கிட்டு அது நல்லா வளரும். மற்ற தாவரங்களை வந்து பார்த்திங்கன்னா வளரவே விடாது. ஸோ இதை தான் நம்ம களை செடி அப்படின்னு சொல்லுவோம். கிராமப்புறங்கள் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி களை வெட்ட போகிறாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த செடிகளை தான் வந்து வெட்டுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பயிருக்கு வந்து ஒரு பெரும் தீங்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செடிகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மரபணு மாற்றப்பட்ட தாவரங்கள் வேறொரு உயிரியின் புதுமையான டிஎன்ஏ நுழைக்கப்பட்ட மரபணு தொகையம் பெற்ற தாவரமாகும். இப்போ மரபணு மாற்றப்பட்ட தாவரங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ ஒரு செடி பக்கத்தில் களை செடியே வரலை, சரிங்களா, வளரலை. ஸோ அப்போ அதோடைய மரபணுவை இருக்கக்கூடிய அந்த டிஎன்ஏவை கட் பண்ணி இன்னொரு பிளான்ட்டுக்கு வந்து நம்ம செலுத்துகிறோம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மரபணு மாற்றம், டிரான்ஜெனிக் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் கிளைபோசைட் களைக்கொல்லி அமெரிக்க நிறுவனமான மான்டோடா, சரிங்களா, மான்சாண்டோடா மூலமாக தயாரிக்கப்படுகிறது. இந்த கிளையோபாசைடு வந்து யார் வந்து தயாரிக்கிறாங்கன்னா மான்சாண்டோ அப்படிங்கிற ஒரு அமெரிக்க நிறுவனம் வந்து தயாரிக்கிறாங்க. இதன் வணிக பேர் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஆப் ஆகும். இது தாவரங்களில் 5-eno pyruvate shikimate 3 phosphate synthetase நொதியினை தடை செய்வதன் மூலம் தாவரங்களை கொல்லுகிறது. இந்த நொதி நறுமணமூட்டும் அமினோ அமிலங்கள், விட்டமின்கள், பல இரண்டாம் நிலை வளர்சிதை மாற்ற பொருட்களின் உற்பத்தியில் ஈடுபடுகின்றன. அதாவது EPSPS அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த EPSPS தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த களைக்கொல்லியில் இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் காம்போசிஷன். ஸோ இதை வந்து நம்ம பிளான்ட்டுக்கு வந்து ஆட் பண்ணும்போது அந்த தாவரங்களில் பார்த்திங்கன்னா அந்த களைக்கொல்லியை வந்து கொல்லும். சரிங்களா? இந்த நொதி நறுமணமூட்டும் அமினோ அமிலம், விட்டமின், இரண்டாம் நிலை தாவர வளர்சிதை பொருட்களில் உற்பத்தி செய்யுது. எதுனா இந்த EPSPS, சரிங்களா, கிளைபோசேட் களைக்கொல்லி.
தாவர பயிர்களில் கிளையாப்சைட் சகிப்புத்தன்மையை உருவாக்க பல வழிமுறைகளில் வந்து பயன்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. இவற்றில் ஒரு உத்தி மண்வாழ் பாக்டீரியம் மரபணு ஒன்றை நுழைப்பதாகும். ஒரு மரபணு கிளையாப்சைட் தாங்கும் வகை EPSPS சை உண்டாக்கிறது. மற்றொரு உத்தி வேறுபட்ட மண்வாழ் பாக்டீரியா மரபணுவை நுழைப்பதாகும். இது கிளையாப்சைட் சிதைக்கும் நொதியினை உற்பத்தி செய்கிறது. ஸோ இந்த கிளையாப்சைடனோட மெயின் கான்செப்ட் என்னன்னா, அந்த களைச்செடியை வந்து உண்டாக்குது பார்த்தீங்களா, அந்த களைச்செடியை கொல்றதுக்கு அதிகமாக வந்து அக்ரிகல்ச்சரில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த களைக்கொல்லியை தாக்கும் தன்மையுடைய தாவரங்களுடைய அனுகூலங்கள் என்ன, advantage of herbicides and tolerance crops அப்படின்னு பார்க்கலாம். இப்போ களைகள் குறைக்கப்படுவதால் விளைச்சல் வந்து அதிகரிக்கும். இப்போ இந்த களையை வந்து நம்ம வெட்டுறது மூலமாக, களை செடிகளை நம்ம வெட்டுறது மூலமாக ஈல்டு வந்து அதிகமாக கிடைக்கும். அடுத்து களைக்கொல்லிகள் தெளிப்பு குறைகிறது. களைக்கொல்லிகளை வந்து நம்ம அதிகமாக வந்து தெளிக்க வேண்டாம். சரிங்களா? இந்த EPSPS பயன்படுத்துறது மூலமாக நம்ம களைக்கொல்லிகளை வந்து தெளிக்க வேண்டாம். தாவரங்களுக்கு களைகளுக்கும் இடையே போட்டி குறைகிறது. இப்போ தாவரங்களுக்கும் களைகளுக்கும் இடையே வந்து போட்டி வந்து குறையும். அந்த களை செடியும் மேலே அந்த EPSPS வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறது மூலமாக தாவரங்கள் வந்து நல்லா வளரும், களை செடிகள் வந்து அழிந்து போகும். ஸோ இதனால் இந்த சூரிய ஒளி, நீர் இதுக்கு வந்து களை செடிகள் வந்து தாவரங்களிடையே போட்டிகள் வந்து நடைபெறாது. குறைவான நச்சுப் பொருட்கள் பயன்படுவதால் அவற்றின் பாதிப்பு மண்ணில் குறைவாகவோ செயல்திறன் குறைவாகவோ காணப்படும். ஸோ இந்த கெமிக்கல் காம்போசிஷன் யூஸ் பண்ணுறதுனால சாயிலில் வந்து குறைவான நச்சுத்தன்மை தான் வந்து உண்டாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மண்ணின் தன்மையினையும் நுண்ணுயிர்களும் இதன் மூலம் பாதுகாக்கலாம். ஸோ இந்த EPS SPS வந்து யூஸ் பண்ணுறதுனால மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நுண்ணுயிர்கள் வந்து இறக்காமல் வந்து நம்ம பாதுகாக்கலாம். மண் வளத்தை வந்து மெயினாக நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாஸ்டா களைக்கொல்லி எதிர்ப்புத்தன்மை. இது பார்த்தீங்கன்னா ஹெர்பிசைட் டாலரண்ட் பாஸ்டா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பாஸ்டானா என்னன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பாஸ்போ பீனோ எரித்ரின் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? பாஸ்பினோ எரித்ரின் என்னும் வேதிப்பொருள் அடங்கிய பொதுவாக செயல்படும் ஒரு களைக்கொல்லியின் வணிக பெயர் தான் வந்து பாஸ்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த களைச்செடியை அழிக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு கெமிக்கல் தான். சரிங்களா? களைக்கொல்லி எதிர்ப்பு மரபணு பிபிடி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? பிபிடிங்கிறது பார்த்தீங்கன்னா பாஸ்போ பீனோ எரித்ரின் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா மெடிகாவா சட்டைவா என்னும் தாவரத்திலிருந்து பெறப்படுகிறது. மெடிகாவா சட்டைவா எனும் தாவரத்திலிருந்து பெறப்படுகிறது. இது அமோனியா உள்ளீர்ப்போல் பங்கிருக்கும் குளூட்டமைன் சிந்தடைஸ் என்ற நொதியினை தடை செய்கிறது. பிபிடி மரபணு புகையினுள் நுழைக்கப்பட்டது மற்றும் மரபணு மாற்றமடைந்த புகையிலை தாவரம் பிபிடிக்கு எதிர்ப்பு தன்மையினை இதனை போன்ற ஒரு நொதி, அதாவது ஸ்டெப்டோமைஸ்டிஸ் ஹெக்ரோசோகாப்சிஸ் இலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது. இதில் உள்ள பார் மரபணு பாஸ்போபினோ எரித்ரின் அசிட்டால் டிரான்ஸ்பரேஸ் பேட், அதாவது PAT என்பதை குறிக்கிறது. இது பருத்தி மற்றும் பீட்ரூட் போன்ற பயிர் தாவரங்களில் உள்நுழைக்கப்பட்டு மரபணு மாற்றம் செய்யப்பட்ட தாவரங்கள் உருவாக்கப்படுகிறது. ஸோ இதன் மூலமாக வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாஸ்டா அப்படிங்கிற ஒரு களைக்கொல்லி எதிர்ப்பு மருந்து இருக்குது. அதை அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால பிளான்ட் வந்து நல்லா வந்து வளரும். பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா பார் மரபணுன்னு சொல்கிறோம். அந்த பார் மரபணுவை பிளான்ட்டுக்குள்ளே வந்து உட்புகுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இது ரெண்டுமே வந்து படிச்சுக்கோங்க. பாஸ்டா களைக்கொல்லியோடைய எதிர்ப்புத்தன்மை. அண்ட் then next வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி வழிபுகும் கிளையாப்சிட். இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், இது நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பூச்சி எதிர்ப்புத்தன்மை பிடி பயிர்கள் பற்றி பார்க்கலாம்.